அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
படகு நடுக்கடலில் இருந்தது. ஆண்டவரே, நீர் மக்களுக்கு நிறைவாக உணவு கொடுத்த பிற்பாடு ஜெபிக்கச் செல்லுகிறீர். வானக தந்தைக்கு முழு மனதோடு மகிழ்ச்சியோடு நன்றி செலுத்தி இருப்பீர். ஜெபத்தில் நிலைத்திருக்கும் பொழுது சீடர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இக்கட்டு உமக்கு தெரிந்திருக்கும். நீர் கரையில் இருக்கும் பொழுது உம்மை விட்டு மிக தூரத்தில் சீடர்கள் இருந்தார்கள். உம்மை விட்டு தூரத்தில் சீடர்கள் இருக்கும் பொழுது எதிர்காற்று தண்டு வலிக்க பெரிதும் துயரம் அடைந்த வேளை அவர்களை துயரம் அறிந்த நீர் அவர்களை நோக்கிச் செல்லுகிறீர். நீர் அவர்களை தேடிச் செல்வதே அவர்களுக்கு மிகப்பெரிய ஆசீராய் மாறுகிறது. உமது பிரசன்னம் காற்றை அடக்கியது, புயலை அமைதிப்படுத்தியது, மன பயத்தை அச்ச உணர்வை போக்கியது. ஆண்டவரே, எங்கள் வாழ்விலும் நாங்கள் உம்மோடு இணைந்து வாழும் பொழுது மன நிறைவான வாழ்க்கை கிடைக்கிறது. துன்பங்கள் நோய்கள் எதிர் வந்தாலும் முணுமுணுக்காமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கிடைக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய வார்த்தையின்படி வாழ, எங்கள் வாழ்வில் சந்திக்கிற துன்பங்கள் துயரங்கள் மத்தியிலே நாங்கள் உம்மை விட்டு விலகாமல் இருக்க, எதிர்காற்று புயல் போன்ற பலவிதமான துயரங்கள் கடந்து வந்தாலும் நீர் எங்களோடு இருக்கிறீர், நீர் பாதுகாப்பீர் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் வாழ எங்களுக்கு வழிகாட்டியருளும் சுவாமி.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.